Hello friends, welcome back to R P J P vlogs. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவில் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு உருளைக்கிழங்கு சாதம், எலுமிச்சை சாதம், இது கூடவே தொட்டுக்க கொண்டக்கடலை கிரேவி தான் பார்க்க போகிறோம். கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம், ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொண்டக்கடலை கிரேவி பார்த்துடலாம். கொண்டக்கடலையை நூறு கிராம் அளவுக்கு நைட்டே ஊற போட்டுட்டேன். ஒரு பத்து மணி நேரம் ஊறினா சரியாக இருக்கும். நல்லா ரெண்டு டைம் அலசிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சனால அப்படியே சேர்த்துக்கிறேன். இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். கிரேவிக்கு மசாலா அரைக்கிறதுக்கு சின்னதாக மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டு அதையும் வந்து குக்கரில் சேர்த்துக்கிறேன். குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்து விசில் விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தாளிப்பு கொடுக்க போகிறோம். மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ரெண்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை மூடி போட்டு மூடி அடுப்பில் வச்சு ஆறு விசில் விடணும். அப்போ தான் நல்லா வெந்து வரும். நீங்கள் ஒரு வேளை கம்மியான டயத்தில் ஊற வச்சிங்க அப்படின்னா விசிலை எக்ஸ்ட்ராவாக வச்சுக்கோங்க. இது வெந்து வர்றதுக்குள்ளே உருளைக்கிழங்கு சாதத்தை தயார் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு சாதத்துக்கு உருளைக்கிழங்கை ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கணும். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிக்கணும். எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆக வரைக்கும் கலந்து கொடுத்துக்கணும். ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசிக்கு நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு தண்ணியில் சேர்க்கணும். அப்போ தான் அதில் இருக்க ஸ்டார்ச்லாம் வந்து வெளியில் வந்துடும். கலரும் மாறாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சிம்மில் வச்சு ஒரு தடவை வந்து கிளறி கொடுத்துக்கிறேன். இது கூட வெந்து வர்றதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். ஃப்ரை பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். இடையில இடையில இந்த மாதிரி கிளறி கொடுக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அடி கனமான பேன் எடுத்துருக்கறனால எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. இது அஞ்சு நிமிஷத்துக்கு வெந்து வரட்டும். அதுக்குள்ளே குக்கர் விசில் அடங்கிடுச்சு. ஆறு விசில் விட்டுருக்கேன். நல்லா வெந்து வந்துருச்சான்னு இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கணும். கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. வெந்துருச்சான்னு நசுக்கி பார்த்து ஒன்று செக் பண்ணிக்கலாம். பத்து மணி நேரம் ஊறினதால் ஆறு விசில் விட்டுக்கிறேன். நீங்கள் ஊறினது கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக விசில் விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா மலர வேகும்.
இப்போது உருளைக்கிழங்கை பெரட்டி விட்டுக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது இல்லாட்டி மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எண்ணெயிலே வதங்கி வரும்போது தான் அதோட பச்சை வாசனையெல்லாம் போகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறுபடியும் ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிட்டு இப்போ கொண்டக்கடலையை தாளிச்சிடலாம். எண்ணெய் கடுகு போட்டு பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா கிரேவியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இறக்குனா நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் வந்து நல்லா காம்பினேஷனாக இருக்கும். நம்ம வெரைட்டி ரைஸுக்கு சைட் டிஷ்ஷாக இருக்கணும் அப்படிங்கிறனால ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வந்து சிம்லேயே வச்சு கிளறி கிளறி கொடுத்துட்டு கெட்டியானதும் இறக்க போகிறோம். நீங்கள் சப்பாத்தி சாதத்துக்கு வந்து ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து இறக்கிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லி இலை தூவிட்டு இறக்கிடலாம். ஒரு நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி போட்டு இறக்குனா கொண்டக்கடலை கிரேவி தயாராகிடும் சைட் டிஷ்க்கு. இப்போது உருளைக்கிழங்கு சாதத்துக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. சாதத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் சூடான சாதத்தை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து ஆற வச்ச சாதத்தை சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து நல்லாயிருக்கும், உதிரி உதிரியாக வரும். சாதத்தை உதிரி உதிரியாக நல்லா பதமாக வந்து வடித்து வச்சுக்கோங்க. இப்போது சாதத்தை சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். மெதுவாக வந்து கிளறணும், இல்லாட்டி வந்து சாதம் பிசு பிசுன்னு ஆகிடும். அடியில் இருக்கிற உருளைக்கிழங்குலாம் எடுத்து மேலே வர மாதிரி வந்து சேர்த்துக்கணும். இது கூட வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்த்து வடிப்பீங்க அப்படின்னா உப்பு சேர்க்க தேவையில்லை, செக் பண்ணிவிட்டு மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். அப்படியே ஜென்டலாக கிளறி விட்டு கலர் சேஞ்ச் ஆனதும் இது கூட வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே வந்து கிளறி கொடுத்துட்டு அடுப்புலேயே விட்டுக்கணும். சிம்லேயே தான் வச்சுக்கணும். அவ்வளோதான், உருளைக்கிழங்கு சாதம் தயாராகிடுச்சு. இப்போது lemon rice பார்த்துடலாம். இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டா வந்து சாதம் வந்து ரிச்சாக இருக்கும். இன்னும் இதில் கடலைப்பருப்பு, முந்திரி பருப்புன்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம், ரிச்சாக இருக்கும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு கிளறி கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்து வரணும். அதுக்காக நல்லா கிளறி கொடுத்துட்டு கலர் சேஞ்ச் ஆனதும் இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்ததும் ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக வந்து கம்மி பண்ணிடணும். இதுக்கப்புறம் வந்து ஆனில் வைக்கக்கூடாது ஃப்ளேமை.
இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு வறுத்து வந்துச்சு அப்படின்னா அந்த கலரோட அந்த பச்சை வாசனை இருக்காது. அதுக்காக இதையும் போட்டு கிளறி கொடுத்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் எலுமிச்சை பழத்தை அப்படியே சாறு புழிஞ்சு வச்சுருக்கேன். சேர்த்ததும் அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அந்த கொதியிலே வந்து வெந்து வந்துடும். இது கூட தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சாதத்துக்கு சேர்த்து போட்டுட்டேன். போட்டுட்டு கிளறி விட்டுடணும். ஃப்ளேம் வந்து ஆஃபில் தான் இருக்கணும். வந்து ஆன் பண்ணி வைக்கக்கூடாது, சிம்மில் வைக்கக்கூடாது. அந்த கொதியிலே வெந்து வந்துடும். ஒரு நிமிஷம் கழித்து சாதத்தை சேர்த்து கிளறி எடுத்தால் lemon rice தயாராகிடும். மல்லி இலை வேணும்னா நீங்கள் வந்து தூவி எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப்லேயே தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு வேணும்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும்போது தான் உப்பு வந்து சாரும். பார்த்துட்டு கிளறி கொடுத்துட்டு இதை ஒரு ஒன் ஹவர் கழித்து அதுக்கப்புறமா சாப்பிட்டா சாதம் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஈஸியாக ஒன் ஹவருக்குள்ளே ட்ரை பண்ணணும் அப்படின்னா இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு தயாராகிடுச்சு lunch box recipes. நல்லா ஆறுனதுக்கப்புறமா பாக்ஸில் போட்டு மூடி வைங்க. அப்போ தான் சாதம் கெட்டு போகாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு சாதம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது கூடவே கொண்டக்கடலை கிரேவியும் சூப்பராக இருந்துச்சு. இந்த ரெசிபி ட்ரை பண்ணணுன்னா லைக் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து திரும்ப ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். Thank you for வாட்சிங் this video.